அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. இது அரசியல் வேட்டை. அதாவதுங்க, எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக காங்கிரஸ் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை, அந்த குடுமிப்பிடி சண்டை என்பது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை குஷிப்படுத்தி இருக்குது. எங்க காங்கிரஸ் என்பது நேற்று இன்னைக்கு ஆரம்பிச்ச கட்சியாங்க, தேசிய கட்சிங்க, பாரம்பரியமிக்க கட்சி, மதச்சார்பற்ற ஒரு கட்சிங்க அது. அந்த கட்சி நேற்று ஆரம்பிச்ச கட்சியுடன் கூட்டணிக்கு வர தயாரா இருக்கிறாங்க அப்படின்னா இதை விட வேற என்னங்க எங்களுக்கு குஷி இருக்க முடியும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆச்சு விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை பத்தி அவர் வந்து விமர்சனம் பண்ணதே இல்லை. திமுக பத்தி பேசுறாரு, அதிமுக பத்தி பேசுறாரு, பாஜக குறித்து பேசுறாரு, ஆனால் காங்கிரஸ் பத்தி அவர் பேசவே இல்லை. காரணம் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தாங்க. அதுவும் போக என்னைக்கு வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே டிஎம்கேக்கு சனி தசை ஆரம்பிச்சுட்டு நம்ம வச்சுக்கிடலாம். ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரேன்னு சொன்னாலும் சொன்னாரு, கூட்டணி கட்சிகளுக்குள்ள குடுமிப்படி சண்டை அன்னைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா இருந்த கூட்டணி கட்சியை, கணவன் மனைவியாட்ட வாழ்ந்த கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாரு விஜய், விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாரு விஜய். டிஎம்கே காங்கிரஸ்குள்ள என்னங்க நடக்குது? ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுங்க. அறுபத்தி ஏழுக்கு பிறகு நாங்க ஆட்சியை பிடிக்கல. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த அந்த வாய்ப்பு நாங்க மிஸ் பண்ணிட்டோம். அப்பவே வந்து நாங்க டைட்டா பிடிச்சிருக்கணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு நாங்க கேட்டிருக்கணும். ஆனால் அதை வந்து காங்கிரஸ் செய்ய தவறிவிட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபது வருடங்கள் ஆன பிறகும் கூட ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடைக்கல. எம்பி மாணிக் தாகூரை பொறுத்த வரைக்கும் அவர் பேசக்கூடிய அந்த விடயங்கள்லாம் சாதாரணமாக கடந்து போக முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எம்பி மட்டுமே இல்லைங்க, அவரு காங்கிரஸ் கட்சியோடைய பாராளுமன்ற கொறாடா. அவரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு என்ன பவர் இருக்கோ அதே பவர் வந்து கொறடா நம்முடைய மாணிக் தாகூருக்கு இருக்குது. அவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதுக்கு கட்சி வந்து கட்டுப்படும், தலைமை வந்து கட்டுப்படும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அதிகாரத்தை கையில வச்சிருக்கக்கூடிய கொறடா மாணிக் தாகூர் தொடர்ச்சியாக அவருடைய வலைதளங்கள்ல பதிவிட்டுட்டு வர்றாரு. காங்கிரஸ் கட்சியோட உயிருங்க, என்னுடைய மூச்சு. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரைக்குமே மானம் மரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மதுரையில நடந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தலில் முப்பது விழுக்காடு தந்தே ஆகணும் அப்படின்றதையும் நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு, நீங்க போன முறை வந்துட்டு இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தீங்க, பதினெட்டு தொகுதிகளை நாங்க வெற்றி பெற்றிருக்கோம். இந்த முறை வந்து நாற்பத்தோரு சீட்டு கொடுங்க, நாலு எம்பி சீட்டு கொடுத்துருங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்துருங்க, உள்ளாட்சி வரைக்குமே லிஸ்ட் பெருசா போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதுவும் போக பிரவீன் சக்கரவர்த்தி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க நீங்க வந்து இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல டிஎம் கேட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல, இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால ஆட்சியை பிடிச்சலான்ற கனவெல்லாம் கண்டுட்டு இருக்காதீங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒன்பது மாநிலங்கள்ல கடந்த மூன்று வருடங்கள்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ஐந்து மாநிலங்கள் வெற்றி பெறவே இல்லை, தோல்வியை கண்டது. அதே மாதிரி டிஎம்கே வந்துட்டு பகல் கனவெல்லாம் காணாதீங்கன்னு பிரவீன் சக்கரவர்த்தி ரொம்ப தெளிவாக அடிச்சிருக்கிறாரு. அதுவும் போக பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாகூர், கிரிஷ் ஜோடங்கரு இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எழுபது நாட்கள் ஆகிவிட்டது, நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைச்சிட்டோம், டிஎம்கே எந்த ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. அதற்கு மாறாக மதுரையில தளபதி எம்எல்ஏ அவரை வச்சு எங்க கட்சியை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, காங்கிரஸ் கட்சி அசிங்கப்படுத்துறாங்க. காங்கிரஸ் எல்லாம் ஒரு கட்சி, அங்க ரெண்டு பேர் இருந்துகிட்டு எங்களை உயிரை வாங்குறாங்க, மூவாயிரம் ஓட்டு கூட விடாதுங்க, பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லைன்னு அசிங்கப்படுத்துறாரு. அவர் மேல கட்சி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. எங்க மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருபது நாட்களாக அந்த அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, ஆனாலும் கூட இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. மரண வாக்கு மூலம் மாதிரி காங்கிரஸ் கொறடா எம்பி மாணிக் தாக்கூர் கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த ஐந்து வருடங்கள்ல டிஎம்கே பண்ண தவறுக்கு எல்லாமே நாங்க பழி சுமந்திருக்கோங்க அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காரு. அப்ப நாம இதற்கு முன்னாடி பதிவு செய்த அத்தனை குற்ற சம்பவங்களுக்கும் காங்கிரஸ் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கு. ஆமாங்க, நீங்க சொன்னதெல்லாம் சரி அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒப்புதல் வாக்குமூலத்தை காங்கிரஸோட கொறடாவே கொடுத்துட்டாருங்க. இதற்கு மேல என்னங்க வேணும்? அதே மாதிரி எம்பி மாணிக் தாக்கூர் ஒப்புதல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரியே என்னென்ன தவறுகள் பண்ணுனாங்க, அந்த பழி எப்படி உங்க மேல வந்ததுன்ற ஒரு டீட்டெயில வந்து மக்கள் கொடுத்தாங்கன்னா மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. டிஎம்கே அடிச்சா நாங்க திருப்பி அடிப்போங்க, சும்மா எல்லாம் உட்காந்துட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்றதையும் தெளிவா அவர் சொல்லியிருக்காரு. மானம் மரியாதை எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு வந்து அது உயர் மாதிரிங்க, அதனால டிஎம்கே பேச விட்டு நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்கன்றதையும் மாணிக் தாகூர் எம்பி வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வர பதினேழாம் தேதி தமிழகம் வராங்க. தமிழகம் வந்து காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகளை சந்திச்சு ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்க போகிறது. டிவிகே கிட்ட போலாமா இல்ல டிஎம்கே கிட்ட இருக்கலாமா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு தருவாங்களா தரமாட்டாங்களா என்பதை பற்றி விவாதம் பண்ண போறாங்க, கருத்து கேட்க போறாங்க. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முதலமைச்சரே சொல்லிட்டாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்குன்ற வார்த்தைக்கு இடம் இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்க. சிட்டிங் மினிஸ்டரான ராஜா கண்ணப்பன் சொல்லிட்டாரு, நூறு தொகுதிகள் ஜெயிச்சிருக்கும் போதே நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கல, இப்ப எப்படி நாங்க கொடுப்போம், நாங்க இருநூறு தொகுதிகளுக்கு மேல வந்து ஜெயிக்க போறோம், வெற்றி பெற போறோம், ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போறோம்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் போக வந்துட்டு அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க, நீங்க நடைய கட்டுங்க, பழைய ஒரு பக்கமா நீங்க போங்க, யாரும் உங்களை அங்க பிடிச்சுலாம் உட்கார வைக்கல அப்படின்றத தெளிவா சொல்றாரு. அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்துல பங்கா அந்த வார்த்தைக்கு இங்க இடம் இல்லைங்க, அதெல்லாம் நாங்க பண்ணவே மாட்டோம், நீங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்ற ஒரு முடிவுக்கு டிஎம்கே வந்துட்டாங்க. அதையும் தவிர்த்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கே அண்ணா டிஎம்கே போட்டி நினைச்சிட்டு இருக்கிறோம், இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளதான் போட்டி நடந்துட்டு இருக்கு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே டிஎம்கேக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய போட்டி நடந்துட்டு இருக்குது. காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதிகளில் டிஎம்கே ஜெயிக்க விடுறது கிடையாது. அங்க வந்து இவங்க தொண்டர்கள் வேலை பார்க்கறது கிடையாது. எப்படியாவது காங்கிரஸை வீழ்த்தணும்னு டிஎம்கே வந்து தொண்டர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிஎம்கே வெற்றி பெறக்கூடிய பகுதிகளில் காங்கிரஸ் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அப்ப காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, டிஎம்கே வெற்றி பெற்றுட்டாங்கன்னா நமக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தர மாட்டாங்க. அதனால டிஎம்கேவை வெற்றி பெற விடக்கூடாதுன்றதுல காங்கிரஸ் தெளிவாக இருக்குது. காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடாது என்பதுல டிஎம்கே தெளிவாக இருக்குது. அதாவதுங்க, கட்சிக்கும் கட்சிக்கும் சண்டை வந்தா பரவாயில்லைங்க, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்குள்ள சண்டை நடக்கிறத நாம இப்பதான் முதல் முறையாக பாக்குறோங்க. நீங்க பாத்தீங்கன்னா மதுரை தெற்க வந்து நம்ம கைப்பற்றி ஆகணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி என்பது காங்கிரஸோட கோட்டைங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஎம்கே அங்க வந்து தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் அங்க வின் பண்ணக்கூடாதுன்றதுல டிஎம்கே உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் வெற்றி பெற்றா மட்டும்தானே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பீங்க. உங்களை வந்து டெபாசிட் இழக்க வச்சுட்டோம் அப்படின்னா நீங்க எப்படி ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பீங்க? அதுவும் போக நாங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் தேர்தலுக்கு, எப்படி நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பீங்கன்னு நாங்க பாக்குறோம். அதனால காங்கிரஸ் கட்சி மட்டுமில்லை, எந்த கட்சியுமே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்க முடியாது. இருநூறு தொகுதிகள் கன்ஃபார்ம் அப்படின்ற ரீதியில இன்னைக்கு டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு சந்தேக பிராணி கூட்டணி. டிஎம்கே வந்து காங்கிரஸை தோற்கடிக்க வேலை செய்து, காங்கிரஸ் வந்து டிஎம்கே தோற்க வேலை வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இது யாருக்கு சாதகமாக அமையும் பார்த்தீங்கன்னா, அதாவது பேய்க்கும் பேய்க்கும் சண்டையும் ஊரே வேடிக்கை பார்க்குதுன்ற கதையில அண்ணா திமுகக்கு சாதகமாக இது அமைய போகிறது. அதையும் தவிர்த்து தமிழக வெற்றி கழகத்தை கூட காங்கிரஸ் இணைந்தாலும் கூட என்னங்க ஓட்டு வாங்கிட போறாங்க, என்ன வாங்கிட போறாங்க? வாங்கினாலும் கூட ஆட்சியை பிடிக்க முடியுமாங்க? அப்ப டிவிக்கு கூட காங்கிரஸ் போச்சு அப்படின்னா டிஎம்கேவோட நிலைமை என்னன்றதை நீங்க திங்க் பண்ணி பாருங்க. மத சார்பற்ற கூட்டணி என்ற பெயர் டிஎம்கேக்கு வந்தது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸால தான். சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தோட ஓட்டு வந்து காங்கிரஸ்க்கு சாலிடா இருக்குது. அப்ப நீங்க வந்துட்டு காங்கிரஸை வந்து இருந்தா இருங்க போனா போங்க அப்படின்னா நீங்க எப்படி வெற்றி பெற முடியுன்றதை நாங்க பாத்துறோம் அப்படின்னு நீங்க காங்கிரஸ் தொண்டர்கள் பேசியிருக்காங்க. அதுவும் போக இன்னைக்கு மதுரையில நடந்த அந்த செயற்குழு கூட்டத்துல ஒட்டுமொத்த காங்கிரஸ் தொண்டர்களுமே வந்து டிவிக்கே பக்கம் நம்ம போயிடலாம், இங்க நமக்கு மரியாதை இல்லை, வேண்டாங்க, இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி டிஎம்கேக்கு ஆப்பு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பனையூர்ல தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பேசுறாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட கருத்தாக நம்ம பார்க்கவே கூடாது. தலைமை சொல்லாம இதை வந்து அவங்க பேசியிருக்கவே முடியாது. தலைமை வந்து காங்கிரஸ்க்கு இப்படிதான் பதில் சொல்ல விரும்புறாங்க, அதனால அவங்க மூலமாக அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அமைதியாக இருக்கிறாரு, அவர் ஒத்துக்கவே இல்லை, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்தாகணுன்றாரு. சோனியா காந்தி கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் அதற்கு இடம் கொடுக்கவே இல்லை, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்ன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய கொறாடா எம்பி இவங்க வந்துட்டு டிஎம்கேக்கு பதில் சொல்ற விதத்துல இன்னைக்கு அந்த விவாதம் என்பது பார்த்தீங்கன்னா குழாயடி சண்டை இருக்குல்லங்க கிராமத்தில், அதை விட கேவலமா போயிட்டு இருக்குதுங்க. அதை விட வந்து சந்தி சிரிச்சுட்டு இருக்குது. காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியுடைய அந்த குழாயடி சண்டையை பார்க்கும் பொழுது இந்த கூட்டணியை சந்தேக பிராணி கூட்டணிங்க. டிஎம்கே மேல காங்கிரஸ்க்கு நம்பிக்கை இல்லை, காங்கிரஸ் மேல டிஎம்கேக்கு நம்பிக்கை இல்லை. கண்டிப்பா இது விவாகரத்துல போய் தாங்க முடியும். சந்தேகத்தோட கூட்டணி எல்லாம் அமைக்க முடியுமாங்க? எத்தனை காலம் ஓட்ட முடியுங்க? எத்தனை தொகுதியில வெற்றி பெற முடியும்? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லை. அதனால இந்த கூட்டணி என்பது விவாகரத்தானதாங்க அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நல்லதுன்றது மக்களை வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் போகங்க, விஜய் கூட காங்கிரஸ் கூட்டணி வச்சாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்பாரு. ஆட்சிக்கு வந்தா தானேங்க கொடுப்பாரு. ஆட்சிக்கு வந்தா தானே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியும். விஜய் என்ன ஆட்சி பிடிச்சிட போறாரு என்ன? ஆனா காங்கிரஸை பார்க்கும் பொழுது கழுத தெரிஞ்சு கட்டணமான கதையாக பாவமா தான் இருக்கு, பரிதாபமா இருக்குது. என்ன பண்ணாங்க? அதுவும் போக எம்பி மாணிக் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஆட்சி அதிகாரத்துல ஏன் பங்கு கேட்கிறீங்கன்ற கேள்விக்கு, எங்க பல மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது நாங்க மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கிறோம். டிஎம்கே கொடுக்குற மாதிரியே நாங்களும் கொடுக்குறோம். அப்ப அந்த தேர்தல் வாக்குறுதியை நாங்க எப்படி நிறைவேற்றுவது? ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருந்தா தானே நிறைவேற்ற முடியும். டிஎம்கே நாங்க சொன்னா செய்வாங்களா? அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல அவங்களால. அப்ப காங்கிரஸ் உடைய தேர்தல் வாக்குறுதி அவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க? இந்த ஐந்து வருடங்கள் ஆட்சியை பிடிப்பதற்கான காரணம், முக்கிய காரணமே காங்கிரஸ் மட்டும்தாங்க. காங்கிரஸ் இல்லைன்னா டிஎம்கே ஆட்சியை பிடிச்சிருக்க மாட்டாங்க, ஸ்டாலின் முதல்வராக வந்திருக்க மாட்டாரு. ரெண்டு விழுக்காடு ஓட்டு அப்படின்னு எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க. அந்த ரெண்டு விழுக்காடு ஓட்டு தான் இன்னைக்கு முதல்வராக ஸ்டாலினை உட்கார வச்சிருக்குன்றத ரொம்ப தெளிவாக எம்பி தாகூர் வந்து அவங்களுடைய நேர்காணல சொல்லியிருக்கிறாங்க. இந்த சந்தேக பிராணி கூட்டணி டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி அமைக்கலாமா வேண்டாமா, அமையுமா அமையாதா, என்ன நடக்க போகுதுன்றது நீங்க வந்து கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.